நாங்கள் என்னைக்கு கவர்மெண்ட் வேலையை வாங்கி என்னைக்கு நாங்கள் எங்கள் வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தி கொள்ளுறது? அப்படி நீ வேலை கொடுக்காத பட்சத்தில் சும்மா வேலைக்கு போங்க வேலைக்கு போங்கன்னு மட்டும் சொன்னால் எப்படி ஆகும்? அதுக்கான வேலைகளை கொடுக்கணும். இல்லாட்டினா நாங்கள் நிச்சயமாக அந்த மாதிரியான கைத்தட்டலுக்கும் அல்லது பிச்சை எடுத்தலுக்கும் பாலியல் தொழிலுக்கு போக வேண்டிய கட்டாயத்துக்கு தான் நாங்கள் தள்ளப்படுறோம். அந்த மாதிரி மனுவிலேயே அவங்க அந்த குறிப்பிட்டு இந்த மாதிரி திருநங்கை என்பதால் நாங்கள் நிராகரிக்கிறோம் அப்படிங்கிறது நிச்சயமாக எங்களுக்கு ஒரு மன வருத்தத்தை கொடுக்குது.
திருநங்கைகளுக்கு உரிய அங்கீகாரம் அரசு பணியில் வழங்கினால் மட்டுமே தாங்கள் முன்னேற முடியும் என மக்கள் குறைதீர் கூட்டத்தில் திருநங்கை ஒருவர் வேதனையுடன் கூறியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறோம் முன்னுரிமை கொடுக்குறோம்னு சொல்ற அதே அரசாங்கம் எங்களுக்கு எந்த இடத்துலையும் முன்னுரிமை கொடுக்கறது இல்ல, நிராகரிக்க மட்டும்தான் பண்றோம். சும்மா பேரளவுல திருநங்கைகள் தெய்வத்திற்குரியவர்கள்னு பாராட்டப்படக்கூடிய இந்த சமூகம் அதே நேரங்களில் திருநங்கைகளுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கும்போது பின்வாங்குது, நிராகரிக்குது. இதுதான் உண்மைத்தன்மை.
திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்துக்கு ஆத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட ரெட்டியார் சத்திரம் முத்தனம்பட்டி பகுதியைச் சேர்ந்த திருநங்கையான டட்லிகா முத்தீஸ்வரன் என்பவர் வந்திருந்தார். கூட்டத்தின் பொழுது தான் பட்டப்படிப்பு படித்துள்ளதாகவும் திண்டுக்கல் தனியார் பள்ளியில் நிர்வாக ஆசிரியராக தற்காலிக பணியை செய்து வருவதாகவும் கூறிய அவர், தற்போது தமிழக அரசு அறிவித்துள்ள அங்கன்வாடி ஆசிரியர் பணிக்காக ரெட்டியார் சத்திரம் ஊராட்சியில் விண்ணப்பம் வழங்கியதாகவும், மனு வாங்கும் பொழுது அதிகாரிகள் பல்வேறு நபர்களை தொலைபேசியில் அழைத்து மூன்றாம் பாலினத்தவருக்கு மனு வாங்கலாமா என்று கேட்டுவிட்டு மனுவை வாங்கியதாக புகார் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய திருநங்கை, அந்த மனுவை வாங்கிய பிறகு இந்த பணியானது பெண்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் என்றும் மூன்றாம் பாலினத்தவருக்கு வழங்கப்பட மாட்டாது என்றும் கூறி அதிகாரிகள் நிராகரித்துள்ளதாக குற்றம் சாட்டினார். திருநங்கைகள் படித்து அரசு பணிக்கு வர வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு பிரச்சாரங்கள் தமிழக அரசு செய்து வருவதை சுட்டிக்காட்டி பேசிய அவர், ஆனால் திருநங்கைகளுக்கு எங்கும் முன்னுரிமை வழங்குவதில்லை என்றும் திருநங்கைகளுக்கு உரிய அங்கீகாரம் அரசு பணியில் வழங்கினால் மட்டுமே தாங்கள் முன்னேற முடியும் எனவும் வேதனையுடன் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் திருநங்கை டட்லிகா முத்தீஸ்வரன். ஒரு தனியார் பள்ளியில் வந்து நான் தமிழாசிரியராக பணியாற்றி வருகிறேன். இன்னும் ஒரு சில மாதங்களில் அந்த நான் வேலை பார்க்குற இடத்துல அரசு பணியாளர் போடுறதுனால நான் அங்கன்வாடி ஆசிரியருக்காக நான் அதுக்காக விண்ணப்பித்திருந்தேன். கடந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அதுக்கு பதில் மனு வந்தது. அதில் என்ன குறிப்பிட்டிருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் திருநங்கை என்பதால் இந்த பணிக்கு உங்களை நிராகரிக்கிறோம்னு சொல்லி வந்திருந்தது. இன்னைக்கு சமூகம் வந்து எங்களை வந்து ஒரு தூஷித்த நிலையில பார்க்கும் பொழுது நாங்கள் முன்னேறி, நான் ஒரு MA BEd படிச்சிருக்கிறேன், முன்னேறி நம்ம வரணுன்றதுக்காக நான் அங்கன்வாடி ஆசிரியருக்கு விண்ணப்பித்திருக்கிறேன். ஆனால் திருநங்கைன்ற ஒற்றை காரணத்துக்காக எங்களை நிராகரிக்கும் பொழுது நாங்கள் எப்படி எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் முன்னேற்றிக் கொள்ள முடியும்? ஸோ அதுக்காக இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனுவை கொடுத்து அந்த வேலையை பெறணுன்றதுக்காக வரோம். ஏன்னா நாங்கள் என்னைக்கு கவர்மெண்ட் வேலையை வாங்கி என்னைக்கு நாங்கள் எங்கள் வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தி கொள்ளுறது? அப்படி நீ வேலை கொடுக்காத பட்சத்தில் சும்மா வேலைக்கு போங்க வேலைக்கு போங்கன்னு மட்டும் சொன்னால் எப்படி ஆகும்? அதுக்கான வேலைகளை கொடுக்கணும். இல்லாட்டினா நாங்கள் நிச்சயமாக அந்த மாதிரியான கைத்தட்டலுக்கும் அல்லது பிச்சை எடுத்தலுக்கும் பாலியல் தொழிலுக்கு போக வேண்டிய கட்டாயத்துக்கு தான் நாங்கள் தள்ளப்படுறோம். அந்த மாதிரி மனுவிலேயே அவங்க அந்த குறிப்பிட்டு இந்த மாதிரி திருநங்கை என்பதால் நாங்கள் நிராகரிக்கிறோம் அப்படிங்கிறது நிச்சயமாக எங்களுக்கு ஒரு மன வருத்தத்தை கொடுக்குது. இது கண்டிப்பாக இந்த பத்திரிகையாளர்கள் மூலியமா அது பெரிய இடங்களுக்கு கொண்டு போய் சேர்த்து எனக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பை பெற்றுத்தரணும்னு என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
மாவட்டத்தில் கொடுத்தீங்க?
திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திரம் ஒன்றியம்ல. அந்த ரெட்டியார்சத்திரத்திற்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட அந்த அலுவலர்கிட்டே நான் நேரடியாக போய் கொடுத்தேன். அந்த விண்ணப்பிக்கும் பொழுது என்னை அவங்க நேரடியாக கூப்பிட்டாங்க. திருநங்கைகளை இது பதிகிறதுக்கு இதுக்கு முறையான அனுமதி இருக்கா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க நிறைய இடங்கள்ல கால் பண்ணி கேட்டாங்க. கேட்டுட்டு என்னுடைய மனுவை அவங்க வாங்கிக்கிட்டாங்க. ஆனால் அடுத்த ஒரு வாரத்துல எனக்கு வந்து நீங்கள் திருநங்கை என்பதால் உங்களுடைய மனு நிராகரிக்கப்படுதுன்னு சொல்லி எனக்கு வந்திருந்தது. ஸோ இது வந்து எனக்கு மிகுந்த மனவேதனை கொடுக்குது. இன்னை மாதிரி எனக்கு பின்னாடி இருக்கிற திருநங்கைகள் வந்து நிறைய படிச்சும் என்ன பிரயோஜனம்? சும்மா பேருக்கு பின்னாடி டிகிரியை மட்டும் போட்டுக்கிறதா? நாங்களும் வாழ்க்கையில் முன்னேறணும், நாங்களும் அரசு பணியில் அமர்த்தப்படணும், நாங்களும் நாங்கள் பெரிய பெரிய வேலையெல்லாம் கேட்கல, அங்கன்வாடி ஆசிரியரை கேட்குறோம். நான் ஆல்ரெடி ஒரு அரசு உதவி பெறும் பள்ளியில் நான் நிர்வாக ஆசிரியராக, தமிழாசிரியராக கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக பணியாற்றிட்டு வரேன். வர ஜூனில் வந்து அதுக்கு முடிவு வருது. ஏன்னா அதுக்கு ஒரு அரசு பணியாளர் அந்த இடத்துல அனுமதிக்கப்படுறாங்க. அப்படிங்கும்போது எங்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகுது. நாங்கள் எந்த வேலைக்கு போவோம், என்ன பண்ணுவோம்? அதனால் நீங்கள் நிச்சயமாக அந்த வேலைக்கு எங்களை பணியமர்த்தணுன்றது என்னுடைய வேண்டுகோள், என்னுடைய மனு. மூன்றாம் பாலினம் அப்படின்னு சொல்லி அங்கீகாரம் கொடுத்த நம்ம தமிழகத்திலேயே அதே மூன்றாம் பாலினத்தவருக்கு இந்த பணி நிராகரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படும் போது நிச்சயமா அது வருத்தத்திற்குரிய விஷயமா இருக்குது.
இல்ல, இப்ப தமிழக முதல்வர் வந்து திருநங்கை
சொல்றாங்க, எத்தனை ஊரக வளர்ச்சித்துறை மூலியம் மீட்டிங் போறாங்க, சமூக நலத்துறை மூலியமா மீட்டிங் போய் நீங்க எல்லாரும் ஒரு ஒரு வேலைக்கு போகணும், அங்க போகணும், இங்க போகணும் அப்படின்னு சொல்றாங்க. வேலைக்காக நாங்க அலையிறோம். எங்களுக்கு பின்னாடி படிப்பு இருக்கு. நான் 2 பட்டய படிப்பு, 3 முதுகலை படிப்பு முடிச்சிருக்கிறேன். ஒரு தனியார் மையத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன். எத்தனை வருட காலம் தனியார் மையத்துல வேலை பார்க்க முடியும் எங்களால? அப்போ அரசு எங்களுக்கான வேலைகளை கொடுக்கணும். உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறோம், முன்னுரிமை கொடுக்குறோம்னு சொல்ற அதே அரசாங்கம் எங்களுக்கு எந்த இடத்துலையும் முன்னுரிமை கொடுக்கறது இல்ல, நிராகரிக்க மட்டும்தான் பண்றோம். சும்மா பேரளவுல திருநங்கைகள் தெய்வத்திற்குரியவர்கள்னு பாராட்டப்படக்கூடிய இந்த சமூகம் அதே நேரங்களில் திருநங்கைகளுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கும்போது பின்வாங்குது, நிராகரிக்குது. இதுதான் உண்மைத்தன்மை.